ஓம் அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக அற்புதமான பதிவு, மிக புனிதமான பதிவு, மிக இம்பார்ட்டண்டான பதிவு. சரிங்களா? என்னன்னா, நம்ம தைப்பூசத்து அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன மாதிரி பூஜை செஞ்சால் நல்லது, அந்த பூஜையில் எந்த மந்திரங்கள் எந்த மாதிரி யந்திரங்கள் உச்சரிக்கணும், எப்படி விரத முறைகள் கடைப்பிடிக்கணும், எப்படி நம்ம நம்மளோட நேர்த்திக்கடனை செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சு சூட்சமமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வருகிற தைப்பூசம் அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீடுகளில் முருகப்பெருமானுக்கு உண்டான பூஜை முறை செய்யணும். சரிங்களா? நீங்கள் அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாரம் முடியலைன்னா சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி டைமில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமிக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிங்களாலும் அற்புத பலன் தரும். சரிங்களா? உங்களால் முடிகிறப்ப வருஷத்துக்கு ஒரு முறை ஆறுபடை வீடுகளை தரிசனம் பண்ணுங்கள், அற்புதமான பலன்கள் தரும். சரிங்களா? எம்பெருமான் சிவபெருமானோட பரிபூர்ண அப்படியே அருளாசியும் அனுகிரகம் அனைத்து சக்தியும் பெற்றவர் முருகப்பெருமான். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா அன்னைக்கு விரதங்கள் கடைப்பிடிக்கணும். என்ன மாதிரி விரதம் இருக்கிறோம்? நம்ம விரதங்கள் முடியிறவங்க கடைப்பிடிங்க. சரிங்களா? ரொம்ப விரதங்கள் ரிஸ்காக எடுக்கிற வேலை வேண்டாம். நீங்கள் அப்போ மௌன விரதம் பிடிக்கலாம், அற்புதமான பலன் தரும். சரிங்களா? மௌனம் அன்னைக்கு யார்கிட்டையும் வாய் பேசாமல் மௌன விரதம் கடைப்பிடிச்சிங்களா அற்புத பலன் தரும். அந்த மௌன விரதங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மகாகுருநாதர் முருகப்பெருமானோட மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அவரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, மூல மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ, ஓம் சரவணபவா அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்சுட்டு இருந்தாலும் சரி, நான் இப்போ அந்த வழிபாடு முறையில் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த மந்திரங்களை அந்த மௌன விரதத்தில் உச்சரிச்சுட்டே இருங்க. அப்புறம் உபவாசமும் இருக்கலாம், எந்த உணவும் எடுத்துக்காமல் அந்த மாதிரி விரதங்கள் கடைப்பிடிக்கலாம். இல்லை பால் பழங்கள் மட்டும் எடுத்துட்டும் நீங்கள் விரத முறையை கடைப்பிடிக்கலாம். சரிங்களா? உங்களோட விருப்பங்கள் தகுந்த மாதிரி, உங்களோட உடல்நிலை தகுந்த மாதிரி அந்த விரத முறைகளை கடைப்பிடிங்க. சரிங்களா? நாம் என்ன பண்ணலாம் அடுத்தது, நம்ம நேர்த்தி கடன் செலுத்தலாம். முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் செலுத்தலாம். நம்ம சில வேண்டுதல்களை வச்சுருப்போம். சரிங்களா? அந்த வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு பதினோரு ரூபா காயின் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடித்து நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும், ஒரு வீடு வாங்கணும், இல்லை எனக்கு தேவையான வேலை கிடைக்கணும், இது போன்ற என்ன விஷயங்கள், இல்லை திருமண திருமணம் நடக்கணும், என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாறணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை நினச்சி முருகப்பெருமானுக்கு அந்த பதினோரு ரூபாய் காயின் எடுத்து மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு முருகப்பெருமானுக்கு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? பிறகு என்ன பண்ணலான்னா உங்களோட வேண்டுதலை அன்னைக்கு நிறைய பேர் வந்து முடி இறப்பாங்க, முடி தலைமுடி வந்து எடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி காரியங்கள்லையும் அன்னைக்கு செய்யறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? முடிகிறவங்க வீட்லேயே பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க ஆ அவங்க பூஜையை முடியாதவங்க என்ன பண்ணலான்னா நீங்கள் மனமாற வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி செய்யலாம். இல்லை என்னால் வீட்லேயே பூஜை புனஸ்காரம்லாம் செய்ய முடியும்னாலும் செய்யலாம். சரிங்களா? செஞ்சால் சிறப்பு. அந்த வீடு சுபிட்சம் அடைஞ்சு மங்களகரம் மங்களகரமாக அந்த வீடு மாறி அற்புத பலன்கள் தருக்கும், நடந்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சுபகாரியங்கள் உங்கள் வீட்டுக்கெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், மங்களகரமான சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? பிறகு முடிஞ்சவங்க ஆறுபடை வீடுகளையும் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஆறுபடையில் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் தரிசனம் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு நாள் போய் தரிசனம் பண்ணிக்கலாம்னு அந்த ஆறுபடைக்கு நீங்கள் தரிசன பலன் கிடைச்சா உங்கள் முன்கூட்டியே ஐடியா பண்ணி அந்தந்த எங்கெங்கே போகலான்றது முடிவு பண்ணி அன்றைக்கி அங்கேயும் போய் நீங்கள் அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். சரிங்களா? இது போன்ற அற்புதமான காரியங்கள் நீங்கள் செய்ய செய்ய முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு சகல சௌபாகியத்தை, குழந்தை செல்வ, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் வெற்றியை உங்களுக்கு தருவார் தருவார். சரிங்களா? சரி, இப்போ நம்ம வீட்டில் என்ன மாதிரி பூஜை முறை செய்யலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வருவோம். சரிங்களா? என்ன பண்ணலான்னா வீடு நல்லா அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு சுத்தபத்தமாக நம்ம வீடெல்லாம் வலிச்சுட்டு பஞ்சகவியெல்லாம் வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு பச்சைக்கற்பூரங்கள் போட்டு அற்புதமாக நம்ம எல்லா ரூம்பு எல்லா ரூமுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் சிறிது சிறிது பச்சைக்கற்பூரத்தை வச்சுருங்க. சரிங்களா? அப்படியே அந்த பச்சைக்கற்பூரம் மணமாக இருக்கும். ரூமுகளில் சும்மா வச்சுருங்க. சரிங்களா? அப்படியே அந்த ரூமில் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். பச்சைக்கற்பூரத்துக்கு அற்புத சக்தி இருக்குது. நீங்கள் சும்மா வைங்க. சரிங்களா? ஒரு ஒரு ரூம்பு எத்தனை ரூம் இருக்கோ அத்தனையும் ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்க. அற்புதமாக வாசனை திரவியமாக வீட்டில் மாற்றிட்டீங்க. சரிங்களா? இப்போ நம்ம பூஜை அறையில் பூஜை அறையில் உட்காந்து புனிதமான இடமா அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பூஜை இட பூஜை ரூமில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? பூஜை ரூமில் என்ன பண்ணணும்னா ஒரு தளவாழ இலை விரித்து நீங்கள் அந்த பச்சரிசி கொட்டிக்கோங்க. சரி, இது பச்சரிசி கொட்டி நம்ம எப்படி கலசம் வைப்போமோ அதே இது மாதிரி அதே மாதிரி மட்டும் இல்லை, நம்ம யந்திர வழிபாடு செய்ய போகிறோம். சரிங்களா? கலசத்துக்கு பதிலாக ஒரு யந்திரத்தை வரைஞ்சி அது நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு எந்திர தகடு எடுத்துக்கோங்க. அந்த எந்திர தகடில் வந்து அதில் அருங்கோண சக்கரம் சரவணபவா ச ர வ ந ப வா அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. எழுதிட்டு சென்டரில் ஓம் போட்டு நான் உங்களுக்கு கடைசியாக அந்த வீடியோ காட்டுறேன். அந்த மாதிரி சக்கரை வரைஞ்சி அந்த அரிசி வாழை வாழை தெருவா வாழை இலையில் நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்களா, அந்த அரிசியை பரப்பி அந்த அரிசிக்குள்ளே ஓம்ன்ற அந்த மந்திரத்தை எழுதி இந்த சக்கரம் நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா அந்த எந்திரத்தை வந்து அந்த சக்கரத்தை மேலே வச்சு அந்த அரிசி மேலே வச்சுட்டு இந்த சக்கரத்தை கொண்டு போய் அரிசி மேலே வச்சுருங்க. சரிங்களா? வச்ச பிறகு அந்த சக்கரத்துக்கு மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றணும். சரிங்களா? அது நீங்கள் அஞ்சு முக விளக்கு, குத்து விளக்கு வச்சாலும் ரொம்ப சிறப்பு. குத்து விளக்கு முடியாதவங்க ஒரு முகமாக, சரிங்களா, ஒரு முக விளக்கு ஏற்றலாம். ஒரு முக விளக்கில் அதில் வந்து தாமரை திரி நெய் போட்டிருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் நெய், தாமரை திரி, பச்சைக்கற்பூரம் சிறிது ஆட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் போட்டு அந்த தீபத்தை ஏற்றிருங்க. ஏற்றின பிறகு நீங்கள் அவருக்கு தேவையான படையலெல்லாம் வச்சிடணும். நம்ம எப்படி கலச பூஜை செய்வோமோ அது மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி பழங்கள், நெய்வேத்தியங்கள், உங்களால் முடிஞ்ச நவதானியங்கள் கூட சிறிது ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இது போன்ற எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் சொல்ல மெத்தடில் ஒரு கலசம் மாதிரியே அதை நம்ம எந்திரத்தை அந்த இடத்துல ஸ்தாபனம் பண்ண போகிறோம். சரிங்களா? அந்த எந்திரத்துக்கு மேலே விளக்கேற்றுறோம். சரிங்களா? அந்த சரவணபவா மந்திரத்தை நம்ம ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அற்புதமான மந்திரம். சரிங்களா? மகா மந்திரம், குருநாதர் கருவூர் சித்தாரோட சித்தரோட மந்திரம். மகா குருநாதர் கருவூர் சித்தர் நம்மளுக்கு சொன்ன அற்புதமான மூல மந்திரம். சரிங்களா? அது என்னன்னா சரவணபவா ஓம் ஐயும் கிளியும் ஷவும் ரியும் ஸ்ரீயும் சரவணபவா வசி வசி வாஹா. சரவணபவா ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் ரியும் ஸ்ரீயும் சரவணபவா வசி வசி ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை முடியுதோ அத்தனை தடவை அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க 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 மகாகுருநாதர் முருகப்பெருமான் வந்து உங்கள் உடல்லையே வருவார். இதெல்லாம் ரகசியம். உங்களை உடல்லையே வந்து அவர் உங்களுக்கு தேவையான உடலுக்கு தேவையான சக்தியும் கொடுப்பார். உங்களுக்குள்ள அவர் நிச்சயம் வந்துடுவார். சரிங்களா? இது குருநாதர் கருவூர் சித்தரோட ரகசிய முறை. சரிங்களா? இது வந்து மக்கள் அனைவரும் இந்த பூஜையை இந்த பூஜை முறை செஞ்சு பயனடையணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல நோக்கத்தோடு செஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? இது வந்து மகா மந்திரம், ரகசிய மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் ரொம்ப சாதிக்கலாம்.
முக்கியமாக இந்த பூஜைக்கு முன்னாடி கணபதி பூஜையும் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? கணபதியை முதல் வழிபாடு பண்ணிட்டு பிறகு நான் சொன்ன அந்த மந்திரங்களை அந்த தீபத்தை நோக்கி அருமையாக உச்சரித்து உங்களால் எத்தனை தடவை முடியுதோ அத்தனை தடவை உச்சரிச்சுட்டே இருங்க. இது மகாசக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா? உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை உரு கொடுங்க. நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை, எவ்வளோ தடவை உங்களால் முடியுதோ அந்த உரு ஏற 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 உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உங்களுக்கே தெரியும் நிச்சயமாக. பிறகு நீங்கள் மந்திரத்தை உச்சரித்த பிறகு அவருக்கு தூப தீபம் காட்டி எப்படி கலசா பூஜை வீட்டில் செய்வீங்களோ அதே மாதிரி அதை பாவனை பண்ணி செய்யுங்க பாருங்கள். இது அற்புத பலன் தரும். ஏன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து மகாசக்தி வாய்ந்த ரகசிய முறை சித்தர்களோட தீபத்திலேயே அற்புதம் இருக்குது. இதில் பல்வேறு வகையான பலன் உங்களால் பெற முடியும். அந்த தீப ஒளியிலேயே உங்கள் குலதெய்வம் முதல் கொண்டு சகல தெய்வங்களும் வந்துடும். மகாகுருநாதர் முருகபெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் அவர் நிறைஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தருவார். நீங்களும் உங்களோட குடும்பத்தாருக்கு அனைத்து மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மகிழ்ச்சி இன்பம் உங்களுக்கு பேராற்றல் கிடைக்கும், சரிங்களா? மகா ரகசிய முறை. நீங்கள் எல்லோரும் இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் வெற்றியாக அடையணும், சரிங்களா?